வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புத்தின் அவர்களை பத்தி. கிட்டத்தட்ட இருபது வருடம் கழித்து ஒரு இந்திய ஊடகத்துக்கு அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. ஜியோ பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு உலக அரசியல் தலைவர்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தின் அவர்கள்தான். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு வெஸ்டர்ன் மீடியா எப்பயுமே ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. போன வருடம் அமெரிக்காவுடைய ஊடகவியாளர் டக்கர் கார்ல்சனுக்கு அவர் கொடுத்த பேட்டிய ஒரு ஒரு மணி நேரம் பேட்டிய ஃபுல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு நாடை பத்தியும் அவருக்கு டீட்டெயில்ஸ் தெரியும், எந்த அளவுக்கு அவருக்கு அந்த எக்ஸ்பர்டீஸ் இருக்குன்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ இந்த இன்டர்வியூல சில முக்கியமான விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு. அது என்னென்ன ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஈராக் மற்றும் weapons of mass destruction W M D. வளைகுடா போர் மூன்றில் அமெரிக்கா ஈராக்க குறி வச்சாங்க. சதாம் ஹுசைனுடைய அந்த அரசு அப்படின்றது வீழ்த்தப்பட்டுச்சு. நேட்டோவுடைய மொத்த படையும் போய் இறங்குனாங்க, ஈராக்க வீழ்த்துனாங்க. அதுக்கு அவங்க அடிப்படையா சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், அதாவது வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன். இது சதாம் ஹுசைன் சீக்ரெட்டாக தயாரிச்சு வச்சிருக்காரு, உலக அமைதிக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் உள்ள போனாங்க. உள்ள போய் ஈராக் மேல படையெடுத்து அந்த நாடு வீழ்த்தப்பட்டுச்சு. சதாம் ஹுசைனை தூக்குல போட்டாங்க. அதன் பிறகு அப்போ இந்த வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை இந்த நேச நாட்டு படைகள்னு சொல்லக்கூடிய நேட்டோஸ் போய் தேடுனாங்க. பிசிக்கலாக கிரவுண்ட்ல போய் தேடினாங்க. அந்த காலத்துல பணியிலிருந்த ஒரு ஓய்வு பெற்ற பிரிட்டிஷ் ராணுவ அதிகாரி ஒரு பத்து வருடம் முன்னாடி அவரை டெல்லியில சந்திக்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, எங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ டபிள்யூஎம்டி அப்படின்றது கெமிக்கல் பயாலாஜிக்கல் நியூக்ளியர் வெப்பன். அப்போ போய் சோதிக்க போகும்போது அந்த ஏபிசி என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு கவசம் தேவை. கிட்டத்தட்ட இருபத்தைந்துல இருந்து முப்பது கேஜி எடை இருக்கும். சோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த டெரெயின்ல அவ்வளவு வெயில் அங்க எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சும் நாங்க போய் அதை போட்டுட்டு போய் தேடிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு அவரு. ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி, கர்னல் ரேங்கில் இருந்தக்கூடிய அதிகாரி. சோ அப்ப வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கண் துடைப்பு அப்படின்றது பின்ன பிறகு உலக காலத்துல தெரிஞ்சது. ஆமாமா இல்ல, நாங்க போய் தேடினப்போ இல்லைன்ற போது கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று லட்சம் மக்கள் வந்து இறந்தாங்க அந்த சிவில் வார்ல மட்டுமே, ஈராக்ல மட்டுமே. இப்ப அத பத்தி ரஷ்ய அதிபர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, அமெரிக்காவுடைய அந்த concern weapons of mass destruction இருக்கக்கூடாது அப்படின்றதுல நாங்களும் உடன்பட்டோம். அதே மாதிரி நாங்க போய் வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அமெரிக்காவுக்கு அந்த இடத்துல ஆதரவு கொடுத்தோம். பட் அமெரிக்கா நேட்டோ தன்னிச்சையா முடிவு எடுக்க கூடாது, ஒரு நாட்டின் மேல போய் ஒரு போரை தொடுக்க கூடாது, இது ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலோட வரையறைக்குள்ள வரணும், ஒரு ரூல் பேஸ்ட் ஆர்டர் தான் ஃபாலோ பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அன்னைக்கு அமெரிக்க அதிபரா இருந்த புஷ் ஜூனியர் அவர் கூட என்னோட பர்சனல் மீட்டிங்ல கூட இத பத்தி நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
சோ இங்க பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகத்தோடைய ஆர்டரை, அதாவது அமெரிக்கா வச்சிருக்கக்கூடிய அந்த வேர்ல்டு ஆர்டரை மதிக்காத ஒரு சர்வாதிகாரியை தான் இவங்க ப்ராஜெக்ட் பண்ணது. இப்ப அதே சர்வாதிகாரி என்ன சொல்றாருன்றதை இப்ப நம்ம தெளிவா பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் பத்தி, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள். இந்த இடத்துல ஒரு ஈக்குவல் அட்டென்ஷன் வேணும். ஈராக் அளவுக்கான ஒரு அட்டென்ஷன் அப்படின்றது பாகிஸ்தான்ல வேணும். இது ஜஸ்ட் அப்படியே ஜஸ்ட் லைக் that கடந்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது வேணும். பாகிஸ்தான் பத்தி தெளிவான இன்டெலிஜென்ஸ் வேணும். அதுல பாகிஸ்தானுடைய அந்த பேரழிவு ஆயுதங்கள் எங்க இருக்குது, இப்ப அது எந்த நிலைமையில இருக்குது, யார் கண்ட்ரோலில் இருக்குது, இது ஃபியூச்சர்ல என்ன ஆகும்ன்றத உறுதிப்படுத்திட்டு அதன் பிறகு பாகிஸ்தான் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு அதன் மேல நடவடிக்கை தேவை இருந்தா எடுக்கணும் அப்படின்றாரு. இங்கேயுமே பாத்தீங்கன்னா அவர் ஒரு கேலிபிரேட்டடான தெளிவான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்கறாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை பத்தி பேசும்போது நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ், அரசுகள் இல்லாத செயல்படக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பயங்கரவாத அமைப்புகள் அவங்க கிட்ட இந்த அணு ஆயுதங்கள் போகக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இது வெறும் அணு ஆயுதம் மட்டும் கிடையாது, பிரிமிட்டிவ் வெப்பன்ஸ், அதாவது ஒரு பயாலாஜிக்கல் வெப்பனோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் வெப்பனோ கூட இவங்க பயன்படுத்த அளவுக்கு அளவுக்கான அந்த திறமை அப்படின்றது அவங்க கிட்ட இருக்கக்கூடாது. பட் இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ரஷ்யாவுடைய நிலைமை நான் ப்ரோலிஃபரேஷன் அப்படின்றது, எந்த நாடும் அணுவாயுதத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடாது அப்படின்றதுல ரஷ்யா உறுதியா இருக்கு. அது ஆனா இன்டர்நேஷனல் ரூல் பேஸ்டாக இருக்கணும். சும்மா அமெரிக்கா சொன்னா இப்ப அமெரிக்கா பாகிஸ்தான் அணுவாயுதம் வச்சுட்டு இருக்கு, அவங்க சீக்ரெட்டா ரகசியமா சோதிக்கிறாங்கன்றத ட்ரம்பே தான் ஒரு பேட்டியில சொல்றாரு. ஆனா பாகிஸ்தான் மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது. Asim Munir is my favourite field marshal அப்படிம்பாரு. இது ட்ரம்போடைய தனி விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டது. ஒரு ரூல் பேஸ்டான ஒரு கவர்னன்ஸ் இதுல கிடையாது அப்படின்றத புத்தின் வந்து இன்டைரக்டா சொல்றாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா Osama bin Laden. Osama bin Laden பத்தி சொல்லும்போது பாகிஸ்தான்ல தான் இருக்கிறாங்கன்ற தகவல் வந்து எங்களுக்குமே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டாலிபன்களுடைய அந்த ஸ்ட்ரக்சர், ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது இப்ப இந்தியா டாலிபன்களை பார்த்த விதம் வேற, இப்ப பார்த்துட்டு இருக்க விதம் வேற. சோ அதே மாதிரி பென்லாடனுடைய இந்த பிரசன்ஸ் பாகிஸ்தான்ல, அபோட்டாபாத் பாகிஸ்தான்ல இரண்டாயிரத்து பதினொன்றில் கொல்லப்பட்டது நமக்கு தெரியும். ஆபரேஷன் நெப்டியூன் ஸ்பியர் யூஎஸ் உடைய நேவி சீல்ஸ் பண்ணாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தெளிவா தெரியும். அதை நாங்க பர்சியூ பண்ணணும்னு தான் நினைச்சோம் அப்படின்றத அவர் உறுதிப்படுத்துறாரு. சோ இந்த இடத்துல அமெரிக்காவும் ரஷ்யாவும் கிட்டத்தட்ட ஒரே பேஜ்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அடுத்தது ரொம்ப இந்தியா ஸ்பெசிஃபிக்காக பாகிஸ்தானுடைய எல்லை தாண்டிய பயங்கரவாதம். அத பத்தி பேசும்போது பாத்தீங்கன்னா நேரடியா பாகிஸ்தான அவர் குற்றம் சாட்டுறாரு. அரசோட கொள்கையாவே வெளியுறவு கொள்கையாவே எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய வரலாறே குறிப்பா ஆப்கானிஸ்தானை டீஸ்டேபிளைஸ் பண்ணது, டாலிபான்களுக்கு முதல்ல சப்போர்ட் பண்ணது, அதன் பிறகு டாலிபான்களுக்கு எதிரா வேலை செஞ்சது, அமெரிக்காவோட கூட்டு வச்சுக்கிட்டு இந்த ரெட்டை நிலைப்பாடு எடுத்தது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு அன்னைக்கு அந்த காலகட்டங்கள்ல பர்வேஷ் முஷ்ரப் மட்டும் ஒரு எக்ஸெப்ஷனா வச்சு ஒரு ஒரு தனியா ஒரு ஒரு பிராக்கெட்ல வந்து பாக்குறாரு. பர்வேஷ் முஷ்ரப் அந்த டைம்ல எடுத்தாருன்னு சொல்லிட்டு பர்வேஷ் முஷ்ரப் என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பயங்கரவாத அமைப்புகள் மீது நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கே வந்து பாகிஸ்தான் ராணுவம் வெளியில போட்டாங்க. அதன் பிறகு மீண்டும் ஷபாஸ் ஷரீப் ஆட்சிக்கு வந்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ரஷ்யா இந்தியா சீனா ஆர்ஐசி முக்கோணம். அடுத்தது பாத்தீங்கன்னா மிக முக்கியமா இந்தியா ரஷ்யா சைனான்னு சொல்லக்கூடிய ஆர்ஐசி ரஷ்யா இந்தியா சைனா. ஆர்ஐசியை பத்தி பேசும்போது அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறாரு. ஒரு மிக முக்கியமா கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கோணம் தான் ரஷ்யா இந்தியா சைனா உறவு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இரு நாட்டு உறவும் ரஷ்யாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் இரு நாட்டோட தனிப்பட்ட உறவை பைலாட்ரல் மூன்று நாடுகள் இருக்கு, மூன்று நாடுகளுடைய பிரசன்ஸ், அது மூன்று நாடுகளுடைய கூட்டமைப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரஷ்யாவும் இந்தியாவும் உற்ற நண்பர்கள். செகண்ட் பாயிண்ட், ஆனா இந்தியாவுடைய உறவு ரஷ்யா கிட்ட வேற. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சைனாவோட உறவுன்றது வேற, இது ரெண்டும் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்றாரு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு ரிஜிடான இந்த முக்கோண அலையன்ஸ் பண்றதுக்கு பதிலா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் ப்ராப்பர் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். மூன்று நாடுகளுக்குமே ஷேர்டு விஷயங்கள் நிறைய இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பாத்தீங்கன்னா இந்த எல்லை பிரச்சனை மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. நம்ம நாட்டோடைய ஒரு பகுதியை ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கக்கூடிய சைனாவை இந்த இடத்துல அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. சோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்திய சைனா உறவை ஒரே தட்டுல வச்சு இந்திய உறவை கொஞ்சம் ஸ்பெஷலைஸ் பண்றாரு இந்த இன்டர்வியூல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் ப்ராலிஃபரேஷன் டாக்டர் ஏக்யூ கான்னு சொல்லக்கூடிய டாக்டர் அப்துல் காதர் கான் அவர் வந்து பாத்திருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்து நான்கில் ஒரு கன்ஃபெஷன் ஒன்னு பண்ணியிருந்தாங்க, ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அது என்னன்னா இந்த நியூக்ளியர் டெக்னாலஜியை பாகிஸ்தான் உருவாக்கல, நான் உருவாக்கல, பல நாடுகள்கிட்ட இருந்து திருடுனாங்க. Illicit nuclear technology transfer network. அது எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரான், லிபியா, வடகொரியா மற்றும் சைனா. இந்த நாடுகள்கிட்ட இருந்து எடுத்து பண்ணதுதான் இவங்களுடைய அணு ஆயுதங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய W M D weapons of mass destruction அப்படின்றது ரஷ்யாக்கு ஒரு சீரியஸ் த்ரெட்டாகவும் பாக்குறாங்க. இப்ப பல இடங்கள்ல என்ன கேள்விகள் வருதுன்னா, இப்ப ரஷ்யாவும் அதாவது பாகிஸ்தானும் சைனாவும் சேர்ந்து தயாரிக்கக்கூடிய ஜேஎஃப் செவன்டீன் ரக விமானங்கள் அதுல பொருத்தப்பட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய என்ஜின்ஸ். இப்போ ஒரு இருபத்தி ஒன்று விமானங்கள் பாகிஸ்தான்ல ப்ரொடக்ஷன்ல இருக்கு. அந்த ப்ரொடக்ஷனுக்கு தேவைப்படக்கூடிய என்ஜின்ஸை ரஷ்யா கொடுக்கறாங்க. இந்தியா ஆப்ஜெக்ட் பண்ணாங்க, பட் அதை மீறிய ரஷ்யா கொடுத்தாங்க. சோ ரஷ்யா வந்து பாகிஸ்தான் சார்பா பண்றாங்க, அப்படி கிடையாது. என்ஜின் கொடுக்கறது வேற, ஒரு விமானத்தை கொடுக்கறது வேற. என்ஜின் வந்து நாமளும் அமெரிக்காட்ட இருந்து வாங்குறோம். அதே அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு எஃப் சிக்ஸ்டீன் ரெட்ரோஃபிட் பண்றாங்க. சோ இந்த இடத்துல அவர் வந்து கிளியர் கட்டாக பால் தண்ணீர் அப்படின்றத பிரிச்சு பார்க்கறாரு. சோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் மற்றும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் ரஷ்யாவுக்கும் சரி உலக அமைதிக்கும் சரி மிக மிக சீரியஸான ஒரு த்ரெட் அப்படின்றத தெள்ள தெளிவா அக்னாலேஜ் பண்றாரு. இந்த அளவுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸை உடைச்சு பிரிச்சு பேசக்கூடிய ஆளை வந்து நம்ம சமீபத்துல பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு இதுல வந்து ஒரு டோன் வந்து பார்க்க முடியுது. சோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா எடுக்கக்கூடிய செக்யூரிட்டி ரிலேட்டட் நடவடிக்கைகள், பாகிஸ்தானோட அணுவாயுதங்களை கட்டுப்படுத்துறது, அந்த அணுவாயுதங்கள் தவறான கைகளுக்கு போகாம பாத்துக்கிறது, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளை வேட்டையாடுறது, அதை முடிவுக்கு கொண்டு வருதுன்றத இந்தியாவுடைய லாங் டேர்ம் கோல்ல ரஷ்யா தோளோட தோள் கொடுத்து சேர்ந்து இருக்கக்கூடியத தெளிவா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாருன்றத நம்ம பார்க்கிறோம். சோ பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் அவருடைய கொள்கை அப்படின்றது இந்திய கொள்கையிலிருந்து பெரிய அளவுக்கு மாறுபடல. பாகிஸ்தான் ரஷ்யாவுக்கும் ஒரு த்ரெட் அப்படின்றது தான் புத்தின் வந்து ரொம்ப தெளிவாவே இந்த இடத்துல வந்து சொல்றாருன்றத பார்க்கிறோம். சோ இந்த ரஷ்யா அதிபர் புத்தின் அவர்களை வரவேற்க புரோட்டோகாலை பிரேக் பண்ணி பிரதமர் அவர்கள் நேரடியா பாலம் விமான நிலையத்துக்கு போய் அவர் வரவேற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த எஸ்கார்ட் பண்ணிட்டு போகும்போது பிரதமருடைய வண்டியிலேயே அவர் கூட சேர்ந்து டிராவல் பண்றத பார்க்கிறோம். அப்ப வந்து இவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு நிருபர் கேட்டிருந்தாங்க, நீங்களும் மோடியும் டிராவல் பண்ணீங்களே அப்படின்ற போது ரொம்ப சாமர்த்தியமா, ஆமா ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வண்டியில போகணும் அப்படின்னாரு. ரொம்ப அப்படியே தட்டி கழிச்சுட்டு எங்கெல்லாம் ஆன்சர் கொடுக்கணும் எங்க கொடுக்க கூடாதுன்றத ரொம்ப தெளிவா தெரிஞ்ச நபர். சோ ஒரு கிளியர் கட்டான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் மூமெண்ட்டை வந்து நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஈராக்கோடைய அந்த ஐநாவுடைய ஒப்பந்தம் forty one U N resolution அந்த இடத்துலயுமே அமெரிக்காக்கு ரஷ்யா சார்பா நின்னுச்சு. சோ இந்த அமெரிக்காவும் ரஷ்யாவும் எதிரிகள், பெர்மனன்ட் எதிரிகள் அப்படின்ற பாயிண்ட்டை உடைச்சு இந்த இடத்த வந்து கிளியர் கட்டாக அவர் கொண்டு போறாரு. அதே மாதிரி பயங்கரவாதத்துக்கு ஒரு தெளிவான எதிரியா ரஷ்யா நிக்கும் அப்படின்ற போது வரக்கூடிய நாட்கள்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளை வேட்டையாடுறதுக்கு இந்தியாவும் அமெரிக்கா ரஷ்யாவுடைய உளவுத்துறையும் சேர்ந்து வேலை செய்யும். அதெல்லாம் திரைமறைவுல நடக்கும், பேக் எண்ட்ல நடக்கும், நமக்கு வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வராது. பட் நிச்சயமா இந்த ஒப்பீனியனும் அதுல இருக்கக்கூடியதை நிச்சயமா பார்க்கலாம். சோ புதின் அவர்களுடைய இந்த பேட்டி அப்படின்றது ஜியோ பாலிட்டிக்ஸோட ஃபியூச்சர் டோன் என்ன அப்படின்றத தெளிவா செட் பண்ணுது. பாகிஸ்தான் குறிப்பா அதே மாதிரி இந்திய சீன உறவு, பாகிஸ்தான் சைனா மற்றும் ரஷ்யாவுடைய உறவு அப்படின்றது வேற வேற பிராக்கெட்டில் இருக்கும். அப்படின்ற போது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டாலும் ரஷ்யாவுக்கு அவங்க கொடுக்க போற எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்னும் கொடுக்கணும்னு அவங்க கன்ஃபர்ம் பண்ணல. ஒருவேளை அந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தோம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இந்தியாவுக்கு கொடுக்கறத விட ஒரு கம்மியான வேர்ஷனாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் பெர்மனன்ட் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் அப்படின்றது நிரந்தர கூட்டாளிகள் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்துறாரு. இந்தியாவுக்கு வர இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ்ல ஒரு டேர்னிங்காக இருக்க போகுது. இந்த நிகழ்வுக்கு அவர் வந்து போன பிறகு அதை டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். உங்க காமெண்ட்ஸ்ன்றதை காமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.